அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd, தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி FM radio துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மூலனூர் விநாயகமூர்த்தியின் இனிய மாலை வணக்கம். திருவருட்பா வள்ளல் பெருமானின் திருமுறை குருவணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே. துன்றுமல வெம்மாயையற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருள் வழுத்த செழுங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே முக்தி பொருள் வழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் மருள் வழுத்த அடியேங்கள் மன இருளை அகற்ற வரும் மணியே. மெய்மை தெருள் வழுத்த வடலூர் வாழ் ராமலிங்க நின் அருளை சிந்திப்பேனே. தெருள் வழுத்த வடலூர் வாழ் ராமலிங்க நின் அருளை சிந்திப்பேனே. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்கு திருத்தில்லை சிற்றம்பலத்தே. திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெரும் தாயாம் மறுவிலங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க உருநிலைத்து இவன் மகிழ்வொடு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய். இருநிலத்தவர் இன்புற திருவருள் இயல்வடிவொடு மன்றில் குருநிலைத்த சர்க்குரு என்னும் இறைவனின் குறைகளல் பதம் போற்றி. குருநிலைத்த சர்க்குரு என்னும் இறைவனின் குறைகளல் பதம் போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிவா திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் 2இலிருந்து. அதிகாரம் வான் சிறப்பு. குறள் எண் 12. குறள்: துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பொருள்: நல்ல உணவுகளை சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவர்க்கும் இன்னுமோர் உணவாகவும் பயன்படுவது மழையேயாம். நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd, தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி FM radio துணை இயக்குனர். நன்றி, வணக்கம்.
அந்த நியூஸ் பத்தி சொல்லுங்க எலன் மஸ்க்.
hello.
Good evening.
ஆ.
Muralidharan, கோயம்புத்தூர்லேருந்து.
சந்தோஷம்.
இன்றைய செய்தி வந்து எலன் மஸ்க் வந்து எக்ஸ் தளத்தை சேல் பண்ணிட்டாருங்க.
சரி, சரி.
அதுதான் இன்னைக்கு இருக்க ஹாட் நியூஸ். ஓகேங்களா?
ஆ, ஆ, ஆ.
என்ன ரேஞ்சுக்கு வித்திருக்காரு அப்படின்னா 2,82,00,000 கோடிக்கு வித்திருக்காரு.
ஆ. சரிங்கப்பா. ஆ, ஆ, ஆ.
இது யாருக்கு வித்திருக்காரு அப்படின்னா அவரோட இன்னொரு நிறுவனமான XAIங்கிற நிறுவனத்திற்கு அவரோட எக்ஸ் தளத்தையே சேல் பண்ணியிருக்காரு.
ஆ. ஆ. சரி.
இப்போ கரண்ட் வேல்யூ அப்படிங்கிறது வெரி பிக் வேல்யூவா இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு ஏஐயோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஏஐ நிறுவனம் வந்து இவ்வளவு கோடி கொடுத்து வாங்குது, அவங்களாவே இருந்தாலும் இதோட வேல்யூ என்னன்னு எல்லாருக்கும் புரிய வருது.
ஆ.
அப்படின்னா மிக விரைவில் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் மக்கள் வந்து ஈஸியா புழங்கக்கூடிய இடங்கள்ல இதோட வேல்யூ வந்து ரொம்ப பெருசா மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதையும் ஈஸியா புரிய வைக்குது.
ஆ. ஓஹோ! ஆ.
ஓகேங்களா?
ம்.
அதனாலதான் இந்த செய்தியை வந்து நான் பகிர்றேங்க. என்னோட நேம் வந்து முரளிதரன் ஜெகதீசன்.
ஆ. ம்.
இப்போ நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன். ஆனால் நேட்டிவ் வந்து ஈரோடு சிவகிரி பாரதி தெருவில் இருக்கேங்க.
ஆ.
Thank you.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
என் பேர் வந்து பூபதிங்க. திருமலை டெக்ஸ்ன்னு துணிக்கடை வச்சிருக்கிறேன்.
ஆ, ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில்.
ஆஸ்பத்திரி பக்கத்துலங்க.
ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
அப்புறம் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாக இங்கே நெசவாளர் காலனியில் குடியிருந்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க, சரிங்க.
அப்புறம் வந்து இது வரைக்கும் வந்து நம்ம 30 ஆண்டு காலமாக அடிப்படை வசதி சரியாக செய்து தர மாட்டேங்கிறாங்க எந்த கவர்மெண்ட் இருந்தாலும்.
சரி, சரி, சரி.
அதனால் வந்து நாங்களாம் ஒரு சங்கமாக சேர்த்தலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாக நினச்சிக்கிட்டே இருந்து அதை நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சு.
சரிங்க, சரிங்க.
இப்போல்லாம் வந்து நம்ம இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி நம்ம பொதுமக்களுக்காக டிச்சு தேவையோ, ஒரு தண்ணி வசதி வேணுமோ, லைட்டு தார் வசதி வேணும், சாலை வசதி, பால்வாடி, இந்த மாதிரி ஒரு பொது பிரச்சனைக்கு நம்ம நலச்சங்கமான ஆரம்பித்தோம்னா நம்ம பிரச்சனையை வந்து கவர்மெண்ட்டு சொன்னால் கொஞ்சம் கேட்பாங்க அப்படிங்கிற நோக்கில் வந்து இப்போ வந்து
ம். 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 பால்வாடி. ம். சரிங்க. ம். சரிங்க.
ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அதாவது வெள்ளிக்கிழமை, அதாவது வந்து நெசவாளர் காலனி குடியிருப்போர் நலச்சங்கம்.
என்ன பேர்? சரிங்க, சரிங்க. ஆ.
அதனால் வந்து அந்த மாதிரி சங்கம் ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
இதில் என்ன பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பொது பிரச்சனைக்கு மட்டும்தான் சங்கத்தில் வந்து இது பண்ண முடியுங்க.
ஆ, ஆ, ஆ.
மற்றபடி ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை, என் கூட பிரச்சனை தீர்த்து வைங்க அப்படிங்கிற பிரச்சனைக்கு வர இல்லைங்க.
ஆ. ஆ, எல்லை பிரச்சனைகள்லாம் வர்றதில்ல. ஆ.
ஆமாங்க.
ஆ.
அதனால வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பொது நோக்கத்தோடு இதை ஆரம்பிச்சிருக்குதுங்க.
ஆ. நல்ல சந்தோஷம், சந்தோஷம். ஆ.
நமக்கு மக்களை எல்லாத்துக்கும் பயன்பெறணும். அதே நேரத்தில் வந்து நான் எல்லாத்துக்கும் இது பண்ணுற மாதிரி கேட்கலாம்.
ம்.
கோரிக்கை சொன்னாங்கன்னா கேட்கலாம்.
பேர் தான் நெசவாளர் காலனி சங்கம். ஆனால் பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு சங்கம் அது. ஆ. அந்த பகுதி மக்களுக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ம்.
அந்த பகுதி மக்களுக்கு ஒரு லைட் எரியலைங்க, அந்த மாதிரி லைட் எங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு நீண்ட நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம், பார்த்து தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கோரிக்கை வந்து ஒரு இதை சங்கத்து மூலியமாக நம்ம போய் கவர்மெண்ட் அணுகி கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க.
ம். ம், ம், ம். ம். சரிங்க.
ஒரு பைப் லைன் வேணும், ஆற்று பைப் வேணும், ஏதோ ஒன்று வேணுங்கிறத வந்து பொது பொது பிரச்சனைக்கு நம்ம போய் அங்கே அணுகலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அணுகி நம்ம மக்களுக்கு பெற்று தரலான்னு ஒரு முடிவு பண்ணி 3 கூட்டம் நடத்தி இப்போ வந்து செயற்குழு இந்த மாதிரி இப்போ 3வது கூட்டத்தில் செயற்குழுவில் வந்து போட்டு சேர்ந்தெடுத்தாச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
தலைவர், செயலாளர், பொருளாளர்னு.
யார் யாருங்க?
தலைவர் வந்து நம்ம துரைசாமிங்க.
அவர் வீடு எங்கே இருக்குது? முழு முகவரி?
அவர் வீடு காலனியில் தான் இருக்குதுங்க.
காலனியில் தான் வீடு. ஆ.
நெசவா காலனி தான் இருக்குதுங்க.
சரி, சரி, சரி.
அப்புறம் வந்து அடுத்தது வந்து பூபதி அண்ணா வந்து செயலாளருங்க.
நீங்கள் செயலாளர். ஆ.
ஆமாங்க. அப்புறம் வந்து உபத்தலைவர் வந்து தமிழரசுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தமிழரசு. ஆ.
ஆமாங்க. அப்புறம் இணை செயலாளர் அவர் வீடு வந்து இங்கே தான் காலனியில் தான், துறை வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்காருங்க.
அவர் எங்கே இருக்குது வீடு? பக்கத்தில் தான். ஆ. என்ன வேலை செய்கிறாரு?
ஆமாங்க. அவர் வந்து தண்ணி கேனு இந்த கடைக்கெல்லாம் வந்து இங்கெல்லாம் போடுறாங்க, பொருளெல்லாம் போடுறாரு.
Super, super. Okay, okay. ஆ.
அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து இந்த வெள்ளாங்கோயில்காரர் இருக்காரு தெரியுங்களா?
ஆமாம்.
இறந்துட்டார் அவர். இல்லை, அவர் பையன் வந்து பேர் வந்து லோகநாதன் எலக்ட்ரிஷியன் இருக்கிறார்.
எலக்ட்ரீஷியனாக இருக்கார்.
அவர் வந்து ஆமாங்க, அரச மரத்துட்டு வீடுங்க, இணை செயலாளருங்க.
அந்த அரச மரத்துக்கிட்ட வீடா? அரச வேம்பு. ஆ. சரி, சரி, சரி.
அப்புறம் வந்து தேங்காய்கார் தங்கராசன் வந்து அவர் ஒரு செயலாளர், இணை செயலாளர்.
ஆ, விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி வீடு.
ஆமாம், பின்னாடி வீடுங்க.
ஆமாம்.
அப்புறம் பொருளாளர் வந்து உமாகட்சி பூபதிங்க.
Super, super. ஆ, அவர் நல்ல ஃபேமஸ் தான். ம்.
ஆமாங்க. அதனால பொருளாளர் அவர் போட்டிருக்குதுங்க.
சரி, சரி.
அப்புறம் வந்து கவுரு ஆலோசகர்கள் வந்து அம்பாள் டெக்ஸ் ஆறுமுகங்க, முன்னாள் மேலாளர்.
ஆ. சரிங்க, சரிங்க.
அப்புறம் எஸ் கோபால் வாத்தியார், அதாவது ஓய்வு பெற்ற வாத்தியார் இருக்கார்லங்க அவர் மேக்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்புறம் வந்து இவர் இன்ஜினியர் இருக்க, அவர் பேர் வந்து இருங்க இருங்க ஒரே நிமிஷம், கோபால், அவர் இன்ஜினியர், கோபால் இன்ஜினியருங்க.
ம். சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
அப்புறம் தமிழக இந்த செல்வம் கூல்ட்ரிங்க்ஸ் ராஜாமணி, அப்புறம் இட்லிக்காரர் வேலுமணி ஒன்று, இவங்கள வந்து கௌரவ ஆலோசகர்கள்.
சரி, சரி, சரி. ஆ. ஆ. சரி, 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 சரி.
அப்புறம் வந்து இது வந்து ஒன்றிய இதில் வந்து யார் யார் இணைகிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். செயற்குழுவில் ஒரு 15 பேர் போட்டிருக்குதுங்க.
சரி, சரி, சரி.
இன்னும் யார் யார் வந்து இணைஞ்சாலும் இணைஞ்சிக்கலாம், வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல.
சரி, சரி. ரொம்ப சந்தோஷம். ஆ.
அந்த மாதிரி இணைச்சு செயல்படலாம் அப்படின்னு ஒரு நோக்கோடு செஞ்சுருக்கிறோம்.
ரொம்ப அருமை, அருமை. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அடுத்தது வந்து இன்னொரு செய்திங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
நம்ம செங்குந்தர் இளைஞரை சேர்ந்தவங்க வந்து இந்த காடு ஒரு 3 ஏக்கர் வாங்கியிருக்கிறோம்லங்க அங்கே பொதுவாக தெக்குப்பாளையத்தை சுடுகாடு பக்கத்து கிழவருங்க.
எந்த இடத்துல இருக்குது? தெற்கு பாலத்தில் சுடுகாடுக்கு பின்னாடி. ஆ.
பின்னாடி ஒரு வாங்கி பொதுவாக வாங்கியிருக்கு, பொதுமக்களுக்காக வாங்கி போட்டது.
ரொம்ப சந்தோஷம். ஆ.
அதில் வந்து ஒரு பூங்காவும், ஒரு ரெண்டாவது வந்து விளையாட்டு திடல் அமைச்சு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கலாம், பயிற்சி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இன்னைக்கு ஒரு மீட்டிங் போடுறாங்க, ஆலோசனை மீட்டிங்.
ஆ, சூப்பர். சரி.
நம்ம செங்குந்தர் காமாட்சி அம்மன் கோயிலில் அந்த ஆலோசனை கூட்டம் நடக்கிறது இன்னைக்கு சாயந்தரம் 7 மணி.
சரி, சரி. ஆ. ஆ.
அதனால வந்து எல்லா மக்களும் வந்து கலந்துக்கிட்டு அவங்க தகுந்த கருத்து சொல்ல சொல்லி வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிறாங்க.
ம் ம். இப்போ இந்த 50,000 ரூபா வாங்கி குத்தகை எடுத்தாச்சா அதை இடத்த?
ஆமாங்க ஆமாங்க, 50,000 வாங்கி குத்தகைக்கு எடுத்தாச்சுங்க.
சரி சரி சரி.
அதில் வந்து சிலம்பம் இந்த மாதிரி விளையாட்டு பயிற்சி எதை என்னென்ன அதெல்லாம் சொல்லி தர மாதிரி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
ஆ. இப்போ காலி இடமா இருக்குதா? ஏதாவது கட்டணம் இருக்குதா அதில்?
இல்லை, கட்டடம்லாம் இல்லை, காலி இடமா இருக்குதுங்க. தென்னை மரம் சுற்றி வர இருக்குது. அந்த தென்னை மரம் அப்படியே இருந்துட்டு போகுது. சைடில் எல்லாம் சுத்தம் பண்ணலான்னு ஒரு அதுதான் ஆலோசனை கூட்டம், எப்படி செய்யலாங்கிறத ஒரு ஆலோசனை பண்ணி அப்புறம் செய்யலாம் அப்படின்னு.
நல்ல நல்ல தண்ணி வசதி இருக்குங்களா அது அங்கே?
தண்ணி வசதி இருக்குதுங்க.
போர் இருக்கா?
போர் இல்லைன்னு நினைக்கிறேன். போர் ஒன்று போட்டு
எப்படி தென்னை மரத்துக்கு அப்புறம் வேணுமில்ல, இருக்கலாம், இல்லாமல் இருக்காது.
இருக்கலாம்னு நினைக்கிறேன், இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை பற்றி விசாரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது தெரியலைங்க, நம்ம விசாரிக்கணும்.
ஆ.
அப்புறம் வந்து இளைஞர்லாம் சேர்ந்து எல்லாம் நாம செய்கிறோம் நீ செய்கிறோன்னு எல்லாருமே வந்து ஆர்வமாக செய்கிறேங்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம். செய்யட்டும் செய்யட்டும்.
அதெல்லாம் 10-50 பேர்.
நமக்கு இளைய தலைமுறை தானே நமக்கு வேணும்.
ஆமாங்க.
அப்புறம் நாமளிருந்து உங்களை மாதிரி இருந்தவங்களும் நல்லா வழிகாட்டினீங்கன்னா மிகச்சிறப்பாக இயங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. ம் ம்.
நீங்கள் தொடர்ந்து நம்ம சிவகிரி எஃப்எம் ரேடியோட இணைந்திருங்க.
சரிங்க சரிங்க.
தொடர்ந்து தகவல் கொடுங்க. உங்களால் முடிந்த ஒத்துழைப்பெல்லாம் கொடுங்க.
கண்டிப்பாக கொடுக்குறேங்க. நீங்களும் வந்து நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, பரவாயில்ல.
ரொம்ப சந்தோஷம்.
பாராட்டுக்குரியது. ஏன்னா சிவியர் மக்களுக்கு வந்து எல்லா விஷயம் தெரியுங்கிற மாதிரி தெரியப்படுத்துறீங்க, அதனால பரவாயில்ல.
சரி. அதான் உள்ளூர்காரர் மேம்படுறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம்.
அது இல்லாமல் ஆமாங்க, சுற்றி வர 20 கிலோமீட்டர் பக்கமாக எல்லாமே கேட்குறாங்க. ஓரளவுக்கு இப்போ கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளூர் வணிகத்தை பெருக்கணும், அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்கணும்.
ஆமாங்க.
எல்லாத்துக்கும் நம்ம சேர்ந்து இயங்கலாம்.
ஆ சரிங்க சரிங்க.
உங்களுடைய ஆலோசனையும் அடிக்கடி சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க, வணக்கம். ம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
மனசு மூளையும் இணையணும்.
மனமும் மூளையும் ஒரு சேர இயங்கணும்.
இது நமக்கு நல்லதா சரியான்னு தெரியணும்.
ஆமா ஆமா. எனக்கு மனம் நினைக்க எதை வேணாலும் நினைக்கும் மனம்.
ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனுடைய ஆசைக்கு வந்து எல்லையே கிடையாது.
ம். புரியுது புரியுது.
ஆனா அதை வரைமுறைப்படுத்தி கொண்டு வர்றது மூளை.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இப்ப மனம் மட்டுமே இயங்கினா மூளை வந்து இயங்காம இருந்து அவன் எப்படி அந்த ஒரு காரியத்தை சிதறாம செய்வேன்?
ம்.
அந்த எண்ணம் நம்மகிட்ட ஒண்ணு சொல்லி போட்டு அடுத்தவங்கிட்ட ஒண்ணு சொல்லி போட்டு அது ஒண்ணுமே இல்லாம எல்லாம் உருட்டி விட்டுட்டு ஓடிடுறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ஆ அதான் அதான், ஆ.
அப்படி பண்ணிடுவாங்க அவங்கெல்லாம்.
ம்.
தானும் வளர மாட்டேன், மற்றவங்களையும் வளர விட மாட்டேன்.
அது சரி அது சரி.
அப்படி சுயநலம் அதிகமா இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதாவது எந்த நேரத்துலயும் நண்பர்களுக்கு நட்புக்கு துரோகம் பண்ணக்கூடாது
ம் ம் ம்.
இயல்புல.
ம்.
ஆனா அவங்கெல்லாம் நட்புக்கு துரோகம் பண்ணிடுவாங்க.
அதான் அதான் அதான். முதுகுல குத்திடுவாங்க. ஆ.
ஆமா, அதனால அப்படிப்பட்ட ஆளுக்கு தான் சில ஆளு இருக்கிறாங்க.
எச்சரிக்கையாக இருக்கும்.
ஆனா அது அந்த மனசுல நினைக்கிறதெல்லாம் பேசுறதுனால எந்த இடத்துலயுமே போய் வெக்கப்படாம பேசி பப்ளிசிட்டி பண்ணிக்குவாங்க, பப்ளிசிட்டி வாங்கிக்குவாங்க.
ஓ ஓ ஓ ஓ. ஆ ஆ ஆ ஆ.
ஆனா எந்த காரியத்தையும் உருப்படியா செய்ய மாட்டாங்க.
<laughs>
அப்படியா ஆளுங்க.
பந்தை உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, கோல் போட மாட்டாங்க. ஆ ஆ ஆ
ஆமா, கவலைப்பட மாட்டாங்க.
அது நான் கைரேகையில் நான் அவருக்கு கணிச்சு சொல்லியிருந்தேன்.
என்ன நீங்க கைரேகை பாக்குறீங்க, அவர் வாஸ்து பாக்குறாரு, இதெல்லாம் பெரிய ஜோதிட குடும்பமா இருக்குது.
உங்களுக்கு தெரியும் நான் கைரேகை வாங்குறது. நான் பெரிய பெரிய விஐபி எல்லாம் நிறைய பார்த்துருக்கிறேன்.
தெரியாது, எனக்கு தெரியாது.
நிறைய என்னை கூப்பிடுவாங்க.
கைரேகை இத்தனை இத்தனை விஷயம் இருக்கா அதுல?
கைரேகையில எனக்கு நம்ம எண்ணங்களை பிரதிபலிக்கிறதான கைரேகை.
அதை கண்டுபிடிச்ச முடியுமா?
அதான் அந்த ரேக சாஸ்திரம் வந்து ஒரு ஒரு நுண்ணிய நுட்பமான ஒரு செயல்பாடு.
எனக்கு தெரியாது இத்தனை நாள்.
அதை வந்து புரிந்தவர்கள் தான் அதை புரிஞ்சுக்க முடியும். கையில எழுதி, உங்க கையில எழுதியே இருக்கு, அதை நீங்க உங்களால படிக்க முடியாது.
புரியுது, புரியுது.
அது எங்க நாங்க படிப்போம்.
அதான் மொழி மாற்றம் பண்ணணும்.
ஆமா ஆமா,
தெளிவா எழுதியிருக்குதா?
தெளிவா எழுதியிருக்கேன். ஆனா அந்த எழுத்து உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது.
அதான் மொழி தெரியாது.
ஆனா அதை படிச்சவங்களுக்கு அது இது கண்டுக்குவாங்க.
புரியுது, புரியுது, புரியுது. பெரிய விஷயம் தான்.
ஆமா,
அப்போ ஒண்ணு நீங்க எடை போட்டு தான் வச்சிருக்கீங்க எல்லாத்தையும்.
எல்லாத்தையும். ஆமா, எல்லாத்தையுமே அவங்க கையை பார்த்த உடனே நான் கண்டுருவேன்.
ம் ம் ம்.
ஆண்கள்லாம் வலது கை, பெண்கள்லாம் இடது கை.
ஆ.
அதுல வந்து அந்த மேடுகளுடைய சிறப்புகளை வந்து கையில பார்த்தாலே தெரியும்.
ஆ.
நீ என்கிட்ட பேசும்போது கையாட்டி போயிட்டீங்கன்னா நான் உங்க மேடுகளை கவனிச்சிருவேன்.
அடேங்கப்பா. ஆ.
உங்களுக்கு சுக்கராதிக்கம் இருக்குது, நீங்க செல்வாக்கான ஆளு.
ஆ.
அந்த சனி மேடுகள் இருந்தா அதிகம் பொய் பேசுவாங்க.
ஐயோ.
இப்படியெல்லாம் வந்து நிறைய குறிப்புகள் இருக்குது.
ஆ.
அதையெல்லாம் கண்டுபிடிச்சு அப்புறம் நான் அவங்களுக்கு தகுந்த மாதிரியே நான் நடந்துக்குவேன்.
ம். பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
அது அது ஒரு கலை தானுங்க.
கண்டிப்பா. பெரிய பெரிய விஷயம் இல்லை, யாருக்கும் தெரியாத விஷயம் இல்லை.
ஆமா.
அது கத்துக்க சாமானியம் இல்லைங்களா?
அது கற்றது நானும் இளமையிலேயே அதை கற்றுக்கிட்டேன்.
ம். அப்படியா?
ஆமா,
இத்தனை நாள் எனக்கு தெரியாது.
இளமையிலேயே SR சாமின்னு ஒரு ஆள் வந்து PNR ஹோட்டல்ல ரூம் போட்டு இருந்தார்.
ஆ. ஆ.
அவர் நல்ல ப்ரொஃபஸர்.
சரி.
அப்புறம் அவரு எனக்கு நண்பரானாரு.
ஆ.
நாங்கள் இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் போய் கபடி ஆடுவோம் அந்த பிள்ளை, அந்த புளிய மரத்துக்கிட்ட.
சரி.
அப்போ அவரும் வருவார் அங்கே, அந்த உடற்பயிற்சிக்காக வந்து எங்களோட விளையாடுவார்.
ஆ. ஆ. ம்.
அதில் பழக்கமாகி என்னாச்சு, அப்புறம் அவர் கூட சேர்ந்து அவர் குரு எனக்கு கைரேகையினுடைய ஆராய்ச்சிகளை வந்து அவர் மூலமாக கற்றுக்கிட்டு
ம். ம். ம்.
நிறைய இடங்களுக்கு அவர் நானும் போயிருக்கிறோம்.
ஆ.
எனக்கு அவர் இல்லாத போது நான் கைரேகை பார்ப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு வளர்ச்சி அடைஞ்சு அப்புறம் வந்து அது ஊர் சுத்த வேண்டிய பொழப்பா போச்சு.
ஆ. ஆ. ஓ! சரிங்க, சரிங்க.
அந்த பொழப்பு வேண்டாம். இந்த கமுந்தப்பாடி, அங்கே கோபி, வந்து இது ஆலங்குளம், நாலஞ்சு இடத்துக்கு அவர் கூட போயிருக்கிறேன்.
ம். ஆ. ஆ.
ஹோட்டலில் தங்கி ஒரு ஒரு மாதம் அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கறது பிடிக்கும் இப்படியெல்லாம்.
ஆ. ம்.
அப்புறம் அது என்னாச்சுன்னா, அவர்கிட்ட அதிகமாக வருமானம் வரும்போது அவர் வந்து வந்து ஒழுக்கமில்லாத செயல்களில் ஈடுபடுறாரு.
ஐயய்யோ! ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அது எனக்கு பொருந்தலை.
ம்.
கலையை கற்றுக்கிட்டதோடு வெளியே வந்துட்டேன்.
சக்கரை இல்லாம சக்கரை. ஆ.
அதுதான் வைங்களேன்.
அதான், அதான், அதான். அப்புறம் விலகிட்டீங்க.
அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டது தான்.
ஆ, அதான், அதான், அதான்.
அது தொழிலாக நாங்கள் பண்ணலை.
ஆ.
ஒரு அந்த மாதிரி முயற்சி பண்ணினேன். ஆனால் எங்கள் வீட்டில் வேண்டான்ட்டது.
ஆ, சரி, அது சரி. ஆ.
இந்த மாதிரி அது ஊர் விட்டு போய் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு தங்கிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்புறம் அது வேண்டாம், இங்கேருந்து யாராவது வந்தாங்கன்னா பாருங்க, அப்போ கூட்டிகிட்டு போவாங்க முன்னையெல்லாம் அங்கங்கே வர சொல்லி.
ம். ம். சரி, சரி, சரி. ஆ.
அப்படியெல்லாம் அதெல்லாம் இதான் கடந்த காலம்னு வைங்களேன்.
புரியுது, புரியுது, புரியுது. ஆ, ஆ, ஆ.
இல்லைங்க, சில மனிதர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வரும்போது நான் வெளியே சொல்லாம நானா புரிஞ்சுக்குவேன்.
உங்கள வந்து உங்ககிட்ட யாராவது இப்ப வந்து கை நீட்டி பேசுனாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
என்கிட்ட வரும்போது பேசும்போதே சாமுத்திர லட்சம்னு ஒன்று இருக்குது மனிதனுக்கு.
ஆ. <laughs> ஆ, ஆ.
அந்த லிப்பு, கன்னம், நெற்றி, மூக்கு, இது எல்லாமே சாமுத்திர லட்சணத்துல ஒவ்வொரு மனுஷனும் இப்படித்தான் இருப்பான்னு சொல்லிடலாம்.
ம். ம். ஓ! அதுல எடை போட்டுறலாம். ஆ, ஆ. ம். ம்.
ஒரு மூக்கினுடைய அமைப்பிலேயே வந்து ஒரு வந்து பிராடா இருக்கிறவன், நேர்மையா இருக்கிறவன், நன்றி மறக்காதவன், நன்றி மறந்து பின்னால குத்துறவன், இது எல்லாமே மூக்குலேயே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ. ம். ஆ. ஐயோ! ஆ. ம்.
நிறைய இதெல்லாம் இருக்கு அதுல.
ம், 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 ம்.
அது மாதிரிதான் மனிதனுடைய அமைப்பு அப்படித்தான் அமைக்க, குணாதிசயங்கள் அப்படித்தான் இருக்கு.
புரியுது, புரியுது. ஆ, ஆ. காலங்காலமா இப்படிதான்.
ஆமா, காலங்க ஒரு மனிதனுடைய முகங்களே.
இல்ல இப்ப நீங்க குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அழகா இருக்குல்ல.
ஆமாங்க.
குழந்தை ஒரு 3 வயசு, 4 வயசு வரைக்கும் எவ்வளோ பார்க்கறதா இருக்குது.
ஆமா.
<laughs> அவ்வளோ அழகா இருக்குது.
இல்ல
அதுக்கப்புறம் மாற, மாற, மாற குரூரமாயிடுறாங்க. ஆ.
இல்ல, அந்த மூக்கு நீண்ட நாசியா வந்து இடையில எந்த விதமான பள்ளமும் இல்லாம நீண்ட நாசியா நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுடைய நேர்மையை பிரதிபலிக்கிறது.
ஆ.
ஒருத்தருக்கு மூக்கு குண்டா இருக்கு தலைவுல,
ஆ, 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 ஆ.
அவங்க வந்து நேர்மையை கடைபிடிக்க மாட்டாங்க.
அய்யய்யோ! அப்படியா? ஆ.
ஆமா.
ஆ.
அப்புறம் கன்னங்கள்ல வந்து நெல்லிக்கனி மாதிரி கண்ணுக்கு கீழே ஒருத்தர் சிரிச்சாங்கன்னா நெல்லிக்காட்டு நெல்லிக்காட்டு உருண்டையா இருக்கு.
ம். ஆ.
அந்த மாதிரி ஆட்கள் வந்து தீய இச்சையில அதிகமாக ஈடுபடுவாங்க.
ம். அய்யய்யோ! ஆ.
அவங்க வந்து பேராசக்காரர் அப்படின்னு அந்த மாதிரி வருது.
ம். ம், ம், ம். அப்படியா?
நிறைய குறை இருக்குது அதுல.
ம். <laughs>
அந்த கீழே வந்துட்டு பெருத்திருந்தா அவங்க வந்து அவங்களும் அப்படித்தான் அசிங்கமான மனிதர்கள்.
ஆ. ம். அய்யய்யோ! ஆ.
அந்த அந்தரங்கத்துல அவங்க அவங்க அசிங்கமா இருப்பாங்க.
அதான், அதான். ஆ.
அந்த மாதிரி அதுல வந்து முறையான மனிதனா இருக்கிறவன் எப்படி எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி முகத்துல சில குறிப்புகளை வச்சு சொல்லிடலாம்.
ம். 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 ஆ.
அப்புறம் குணாதிசயங்கள் பார்க்கறது கையே, எதிர்காலம் இதெல்லாம் வந்து கை வச்சு சொல்லிடலாம்.
ம். சரி, சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி.
அருமை அருமை.
அதான் அது அந்த பயிற்சி ஒண்ணு இருக்கு.
இன்னைக்கு பொழுது நல்லா இனிதாக கழிந்தது, <laughs> விடிந்தது, புலர்ந்தது.
வாங்க, உங்களுக்கு ஒரு நாளைக்கு பாத்துறேன் வாங்க.
வாங்க, பார்த்தலாம் பார்த்தலாம், கண்டிப்பாக பார்த்தலாம். எனக்கு தெரியாததுனால
ஆ?
எனக்கு ஜானகிராம வாஸ்து பார்க்குறாருன்னு எனக்கு லோட்டஸ் டிவியில் போயிட்டு தெரியும்.
அதான் அதான் அதான்.
இப்போ நான் வந்து ஒரு மணி நேரம், எனக்கு அடுத்த ப்ரோக்ராமு, நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தாலும் நான் போய் சும்மா அங்கே என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ.
அப்போ பார்த்தா இவர் போர்டு வச்சு வாஸ்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு மக்களுக்கு.
ஆ.
அப்புறம் தான் தெரியும் வாஸ்து இவருக்கு பார்க்க தெரியும்.
அதான் அதான்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.